ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறதே தெரில. இந்த படம் முடியுமான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப யோசித்தோம். பட்டு இந்த கூட்டம் எல்லாரையும் பார்க்கும்போது பாதி ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்துக்காக கஷ்டப்பட்ட எல்லாருக்கும், ட்ராலி தள்ளவங்கலேருந்து, சாப்பாடு போட்டவங்கலேருந்து, ஆக்ட் பண்ணதுலேருந்து எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்குது, அடுத்த படத்தை இன்னொரு அடுத்த படம் எடுப்போம்னு. கண்டிப்பாக தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இல்லை, ஆக்சுவலாக வந்து எங்களோட பிளான் வந்து கன்னட படம் தயாரிக்கணும்னு தான் பார்ட்னர் சைலு சொன்னா போல. நான் தான் தமிழ்நாட்டில் ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுக்கணும், செல்வமணி சார் மாதிரி ஒரு ஜாம்பவான் வந்து உட்காந்துருக்கும் போது அவருக்கு முன்னாடி நம்ம பெப்சி தொழிலாளர்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச இதுவோ பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த படத்தை தமிழில் எடுத்தோம். Proud to be I am a Tamilan. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படத்துக்காக உழைச்ச எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள்.